நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பராங்குஷ நாயகியும் ஆச்சாரிய ஹிருதயம் தொடர் பகுதியிலே மகள் பாசுரத்தில முதலிலே புத்திரி பலகால் ஆள்விட்டு என்பதற்கு சூத்திரத்தை நான்காக பிரித்து முதல் தூது, இரண்டாவது தூது, அதிலே முறையே வியூகம் விபவம் என்கின்ற எம்பெருமானுடைய நிலையை அஞ்சிறைய மடனாராய் வைகல் பூங்கழிவாய் என்கின்ற ஆழ்வார் பாசுரத்தை கொண்டு நாம் அனுபவித்தது. இன்னும் மூணாவது நான்காவது தூது தூது விஷயத்தை அனுபவிப்போம். திருக்கோளூருக்கு தனி வழி சென்னும் எம்பெருமான் அருள் கிட்டவில்லை பராங்குஷ நாயகிக்கு. அதனாலே மறுபடியும் சில பட்சிகளை எம்பெருமானிடத்துல தூது செல்ல வேண்டுகிறாள். மையமர் வாழ்நெடுங்கன் மங்கைமார் முன்பு என் கையிருந்து நெய்யமர் இன்னடிசில் நிச்சல் பாலோடும் ஏவீரோ கையமர் சக்கரத்து என் கனிவாய் பெருமானைக் கண்டு மெய்யமர் காதல் சொல்லிக் கிளிகாள் விரைந்தோடி வந்தே. கிளிகளே, கிளிகளை பார்த்து தூது விடுகின்றாள். அதனாலே கிளிகளே, நன்னாக மைத்தீட்டின அழகிய நீண்ட கண்களை உடைய என் தோழிகாள் என் கையில் இருக்கக்கூடிய நெய் கலந்த அடிசில், இன்னடிசில் சொல்றோமே, அந்த அடிசிலோடு பாலும் உண்ணுங்கோள். சக்கரபாணியும் சிவந்த அதரங்களை உடையவன் எம்பெருமான், அவனிடத்துல சென்று என் காதலை தெரிவியுங்கள். இன்னடிசிலோடு பாலமுதூட்டி எடுத்த என் கோலக்கிளின்னு நாச்சியார் வாக்கு. அதுபோல இங்கே சொல்றாளாம் பராங்குஷ நாயகி, என் தோழியான கிளிகளே, என் கையிலே இருக்கக்கூடிய நெய் கலந்த அடிசில் பால் இருக்கு, அதை உண்டு சக்கரபாணியா இருக்கக்கூடியவன், சிறந்த அதரங்களை உடையவன், சிவந்திருக்கக்கூடிய அதரங்கள், அப்படிப்பட்ட எம்பெருமானிடத்துல சென்று என் காதலை தெரிவியுங்கள். அவன் வராமல் இருப்பதற்கு என்ன காரணமா இருக்கும் என்று யோசித்து அவன் படைத்த பரந்த இந்த சிருஷ்டியின் சிறப்பை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனா இங்கு ஒரு பெண் அவனுடைய திருவடிகளை அலங்கரிக்கக்கூடிய திருத்துழாயைத்தானே வேண்டியிருக்காள். ஆகையால் நீங்கள் வாருங்கோள் அப்படின்னு அவனிடத்திலே சென்று சொல்லுங்கள். ஒரு பெண் இருக்காள், உம்முடைய திருவடி துழாய் மாலையே வேண்டிக் கொண்டிருக்காள். அவளை மறந்ததற்கு காரணம் என்னவோ?
அவளிடத்திலே நீர் வர வேண்டும் என்று அவனிடத்திலே சொல்லுங்கள். என்னை தேடி வர வேண்டும்னு சொல்லுங்கள். பொன்னுலகு ஆளீரோ புவனி முழுதும் ஆளீரோ நன்னல புள்ளினங்காள் வினையாட்டியேன் யான் இறந்தேன்னு அடுத்த பாசுரத்துல பட்சிகளை வேண்டுகின்றாள். சிறந்த குணமுடைய பட்சிகளே, நன்னல புள்ளினங்காள். முன்பு இந்த லோகம் அத்தனையும் படைத்தான் பெருமான். அவன் என் சர்வத்தையும் கொண்டு விட்டான். அதனாலே அவனிடத்திலே சென்று என்னுடைய நிலைமையை சொல்லுங்கள். சொன்னால் அவன் வருவான். வந்து என்னுடைய காதலையை ஏற்பான். அவன் என்னுடையவன் என்று ஆன பிறகு அவனுடைய உபய விபூதியும் உங்களுக்கு நான் அளிப்பேன் அப்படின்னு சொல்றாளாம். அதனால தான் பொன்னுலகு ஆளீரோ புவனி முழுதும் ஆளீரோன் பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமல் ஆழ்கின்ற எம்பெருமான்னு நாச்சியார் சொல்றாளே, அது போலே அவன் என்னுடையவன் அப்படின்னு ஆன பிறகு அவனுடையது அத்தனையும் என்னுடையது, அதனாலே நான் உங்களுக்கு அத்தனையும் அளிப்பேன் என்று சொல்றாள். அவனுக்கும் தமக்கும் உள்ள சாரஸ்யத்தை பிரிக்க முடியாத உறவை சொன்னால் அவன் படைத்து ரசித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து மீண்டு வந்து என்னை பார்ப்பான், அவன் என்னிடத்துல வருவான்னு சொல்றாளாம். என் மின்னு நூல் மார்பன் என் கரும் பெருமான் என் கண்ணன் தன் மன்னு நீழ்கழல் மேல் தந்துழாய் நமக்கன்னி நல்கான் என்கின்ற பாசுரத்துல ஒளி பொருந்திய பூநூல் தரித்தவன், கரிய திருமேனியானவன், அதைத்தான் மின்னு நூல் மார்பன். கரும் பெருமான் திருமேனி கரிய திருமேனி என் கண்ணனானவன் தன் மன்னு நீழ்கழல் மேல் தந்துழாய்னா தன்னுடைய திருவடி மேலே திருத்துழாயை அவன் அடியவளான எனக்கன்றி தரமாட்டான். இந்த சாரஸ்யத்தை நினைவுபடுத்தவே நினைவுபடுத்தினால் என்ன செய்வான்? அவன் படைத்த அந்த படைப்பை பார்த்து கொண்டிருக்கிறத கூட மறந்து விட்டு ஓடி வந்து விடுவான். அதனால நீங்கள் அவனை பரமபதத்திலே சென்று என் வார்த்தையை சொல்லுங்கள். தூமது வாய்கள் கொண்டு வந்து என் முல்லைகள் மேல் தும்பிகாள் பூமது உண்ணச் செல்லில் வினையேனை பொய் செய்தகன்ற மாமதுவார் துழாய்முடி வானவர் கோனைக் கண்டுன்னு பாசுரத்துல மலர்கள் மேலே இருந்து மதுவை அருந்தி என்னுடைய கேசத்துல குழல் மேலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய தும்பிகளே, இந்த தும்பிகளை பார்த்து சொல்றாள், என்னிடத்துல பொய்யை சொல்லி என்னை விட்டு அகன்று தேனே பிரவகிக்கக்கூடியதான துழாய் மாலை அதை சூடிக்கொண்டிருக்கான். திருமுடியிலே நித்தியசூரிகள் நாயகனா இருக்கான். அவனிடத்துல சென்று அவனை பார்த்து நீர் செய்தது தகுமா என்று கேளுங்கள். வானவர்கோன் அப்படிங்கிறதுனாலே பரமபதத்திலே இருக்கும் பரத்வத்த ஸ்வரூபத்தில தூது விட்டார். முதல்ல என்ன பார்த்தது? முதல் தூது வியூகத்திலேயும் அஞ்சிரைய மடநாராய்ங்கிறதுலேயும், அடுத்தது விபவத்துல ராமாயணத்தை சொல்லி தூது விட்டாள் அப்படிங்கிறதுனாலே வைகல் பூங்கழிவாய்ங்கிறதையும் பார்த்தது. இப்போ இங்கே பரமபதத்திலே இருக்கக்கூடிய பரத்வ ரூபமான எம்பெருமான பார்த்து சொல்றதுனாலே அந்த ரூபம். சரி, அங்கும் காண முடியாவிட்டால் என்ன செய்யறது? அவன் சகல சேத்தன அச்சேத்தனங்களிலும் அந்தர்யாமியாக இருக்கான். அதனாலே இந்த புவனம் முழுதிலும் எங்கு சென்றாகிலும் கண்டு அவனை கண்டு என்னுடைய நிலையை சொல்லுங்கள். பரமபதத்திலே சென்று காண முடியாவிட்டால் என்ன? அத்தனை வஸ்துக்களுக்குள்ளேயும் அந்தர்யாமியா இருக்கானே, அதனாலே எங்கு கண்டாலும் அவனை கண்டு என்னுடைய நிலையை சொல்லுங்கோள் அப்படின்னு சொல்றாளாக பரத்வம் அந்தர்யாமித்வம் ரெண்டிலேயுமே இங்கே தூது விடுகின்றார் அப்படின்னு கொள்ளலாம். ஆக படைத்த பரப்பு மறப்பித்த சாரஸ்யத்தை உணர்த்தும் பரத்வ பரத்வத்வயம் மூன்றாவது தூதுக்கு விஷயம் அப்படின்னு ஆறது. ஆக பொன்னுலகு ஆளீரோ அப்படிங்கிறது. நான்காவது தூது ஒன்பதாம் பத்து ஆறாம் திருவாய்மொழியில நெஞ்சம் உருகியது, அவனை முற்றுமே அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை ஏற்பட்டு திருக்காட்கரையிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் ஆழ்வார் சொல்லிக் கொண்டு வரார். நான் அவனை முழுவதுமாக அனுபவிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவன் என்ன முந்திக் கொண்டு எனக்கு முன்னே முந்திக் கொண்டான், என்ன முழுமையாக அனுபவித்தான். அதனால இந்த சீல குணத்தை நான் எப்படி சொல்லுவேன்? வாரிக்கொண்டு என்னை விழுங்குவன் காணில் என்ன ஆர் ஒத்த என்னை ஒழிய என்னில் முன்னம் பாரித்து தான் என்னை முத்தப் பருகினான் காரோக்கும் காட்கரை அப்பன் கடியனே. இந்த பிரத்யக்ஷ சமானமான மானச அனுபவம் நேரே வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அதனாலே மானச அனுபவமும் போனது. இந்த இந்த பிரத்யக்ஷ சமானமான மானச அனுபவம் நேரே வேண்டும்னு இவருக்கு ஆசை வந்தது. அதனால இப்ப மனசுக்குள்ள அனுபவித்த அனுபவமும் போனது. ஆற்றாமை அதிகமானது. பெண் நிலைமையை அடைந்தார். மறுபடியும் பட்சிகளை தூது விடுகின்றார். எங்கானல் அகங்கழிவாய் அப்படிங்கிற ஒன்பதாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி.
எம்பெருமான் வர தாழ்ந்ததற்கு என்ன காரணமா இருக்கும், எதற்காக இப்படி வராமல் இருக்கான், என்னை கை கொள்ளாமல் இருக்கானே அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது திருமூழிக்களம் என்கின்ற திவ்ய தேசத்திலே எழுந்தருளியிருக்கும் எம்பிரானை நினைக்கின்றார். எம்பெருமானின் அடியார்கள் அங்கு நிறைந்திருக்கிறார்கள். அவர்களோடு பரமபதத்திலே நித்தியசூரிகளோடு இருப்பது போலே அங்கிருக்கிறார். அதனாலே சொல்றார், பெண் குருகே நீ இருக்கியே, இங்கே உன்னுடைய உன் இணையோடு நீ பிரியாது இருக்காய், நானோ அவனை பிரிந்து இருக்கேனே. என் நிலை கண்டு என் உறவினரும் என்னை பழித்தூத்து சொல்றார்கள், பழி சொல்லாலே என்னை தூத்துகின்றார்கள். அந்த எம்பெருமானும் என்னை மறந்தே போனான். எம்பெருமானை பிரிந்து நான் இங்கு வாழும் பொழுதோ நீங்கள் கூடியிருப்பதை பார்த்தால் எங்களுக்கு துக்கத்தை கொடுக்கிறது, துக்கம் இன்னும் அதிகரிக்கும்படியா செய்கின்றது. திருமூழிக்களத்திற்கு போய் எம்பெருமானை பார்த்து, நீர் உம் அடியாரோடு கூடியிருக்கிறீர், அங்கு ஒருத்தி உங்கள் சௌந்தரியத்தைக் கண்டு அனுபவிக்க வேண்டும் என்ன ஆசைப்பட்டு கொண்டிருக்காளே. சிவந்த தாமரை மலரினுடைய இதழ் போன்ற உன்னுடைய கண், கால், அதரங்கள் இவை எல்லாமே அந்த தாமரையின் இலை போன்ற பசுமையான திருமேனியும் உடைய உம்மைத்தான் நினைத்து கொண்டே இருக்காள், சதா நினைத்து கொண்டிருக்காள் அப்படிங்கிறத பட்சிகளே திருமூழிக்களத்திலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானிடத்துல நீங்கள் நினைவுபடுத்துங்கள். நுமரோடும் பிரியாதே நீரும் நும் சேவலுமாய் அமர்காதல் குறுகினங்காள் அணிமூழி களத்துறையும் எமராலும் பழிப்பு உண்டு, இங்கு என் தம்மால் இழிப்புண்டு, தமரோடு அங்கு உறைவார்க்கு தக்கிலமே கேளீரே அப்படிங்கிற பாசுரம். தக்கிலமே கேளீர்கள் தடம்புனல் வாயிரை தேரும்னு செக்கமல தலர் போலும் கண் கை கால் செங்கனிவாய் அக்கமலத்திலை போலும் திருமேனி அடிகளுக்கே. கண் கை கால் சிவந்த தாமரை மலரினுடைய இதழ் போன்று இருக்கு, தாமரையின் இலை போன்ற பசுமையான திருமேனி, அக்கமலத்து இலை போலும் திருமேனி அடிகளுக்கேன்னு. ஆக இதை எல்லாம் சதா நினைத்து கொண்டிருக்காள்னு போய் சொல்லுங்கள், அப்படியே சொல்லுங்கள், இங்கே ஒருத்தி இப்படி நினைத்து கொண்டிருக்காள் அப்படின்னு. தகவென்று உரையீர்கள் தடம்புனல் வாயிரை தேர்ந்து மிகவின்பம் படமேவும் மென்னடைய அன்னங்காள்னு அடுத்த பாசுரத்துல தடாகத்துல இரை தேடி மிக இன்பமா மென்மையான நடையுடைய அன்னங்கள், மென்மையான நடையை உடைய அன்னங்கள் இன்பமா தடாகத்தில் இரை தேடி செல்றது. என்மேனி மிகவும் மெலிந்து நான் அணிந்த மேகலை இருக்கே அது நழுவி இருக்க முடிந்து போகக்கூட நிலையிலே நான் இருக்கேன்.
அப்படிப்பட்ட நிலையிலே, அதாவது மெலிந்து போய், மேகலைனா என்னது, இடுப்பிலே தரித்து கொள்றது. அப்போ அந்த இடையானது எப்படி சிற்றிடைன்னு சொல்றது போல, நுண்ணேர் இடைன்னு சொல்றது போல இந்த இடையான்னு சொல்றபடிக்கு இருக்கான். கழல் வளையை கழல் வளையே ஆக்கினரேன்னு சொல்றபடிக்கு வளையெல்லாம் கழண்டு விழுந்ததுன்னா அவ்வளவு மெலிந்து போயிருக்காளாம். அப்படி இந்த நிலையிலே என்னை அனாதரிப்பது உமக்கு தக்கது அன்று அப்படின்னு திருமூழிக்களத்திலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானிடத்துல சொல்லுங்கள். இப்படி திருமூழிக்களத்திலே தன் அடியார்களுடன் கூடியிருப்பதனால் மறந்து போன அவன் சௌந்தரியத்தை அவனுக்கு நினைவுபடுத்தி என்னுடைய நிலையை சொல்லுங்கோள் அப்படின்னு அர்ச்சாவதாரத்துல விட்ட தூது நான்காவது தூதாக அனுபவித்திரு அனுப அமைந்திருக்கின்றது. ஆக தம்பிழையும் சிறந்த செல்வமும் படைத்த பரப்பும் தமரோட்டை வாசமும் மரப்பித்த க்ஷமா தீக்ஷா சாரஸ்ய சௌந்தரியங்களை உணர்த்தும் வியூக விபவ பரத்வ துவய அர்ச்சைகள் தூது நாலுக்கும் விஷயம் என்கின்ற சூத்திரத்தை நான்காக பிரித்து கொண்டோம். அதுல மூன்றாவது படைத்த பரப்பு மரப்பித்த சாரஸ்யத்தை உணர்த்தும் பரத்வ துவயம் மூன்றாவது தூதுக்கு விஷயம்னு பொன்னுலகு ஆளீரோங்கிறத பார்த்தது. நாலாவது தமரோட்டை வாசம் மரப்பித்த சௌந்தரியத்தை உணர்த்தும் அர்ச்சாவதாரம் நான்காவது தூதுக்கு விஷயம் அப்படிங்கிறது எங்கானல் அகங்கழிவாய்னு திருமூழிக்களத்திலே அர்ச்சையிலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானிடத்துல சொல்றதுனாலே அர்ச்சா அர்ச்சை நிலையை, எம்பெருமான் அர்ச்சா நிலையை இங்கே அனுபவித்ததாக நாம் கொள்ளலாம். ஆக புத்திரி பலகால் ஆள்விட்டு அப்படிங்கிறத முதல்ல நாம் அனுபவித்தோம். அடுத்தது ஆத்தாம சொல்லி அப்படிங்கிறத தொடர்ந்து இன்னும் ஒன்பது நிலைகள் பாசுரங்கள், மகள் பாசுரம், அதை கூடியிருந்து ஒவ்வொரு பகுதியாக நாம் அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.